ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. இன்றைக்கி என்ன பார்க்குறீங்கன்னா, வேர்கடலை தான் ஃப்ரெண்ட்ஸ் ஊற வச்சுருக்கேன். அவ்வளோ ஹெல்த்தி இருக்குது இதில். இது வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்யலான்னு சொல்லிட்டு ஊற வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஒரு 5 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டேன். நல்லா ஊறிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ கடல பெருசு பெருசாக இருக்குன்னு. அதுக்கு தேவையான பொருள் எடுத்துங்க. நான் 2 வெங்காயம் எடுத்துருக்கேன், கொஞ்சம் கருவேப்பிலை, இஞ்சி, பச்சை மிளகா எடுத்திருக்கேன். நல்லா சன்னமாக இந்த மாதிரி அரிஞ்சிங்க. கேரட் வந்து நான் அதுக்கப்புறம் தான் எடுத்துக்கிட்டேன். நல்லா சன்னமாக அரிஞ்சிங்க. நான் வந்து பச்சை மிளகா வந்து அந்தளவுக்கு காரம் இருக்காது, அதனால் கொஞ்சமாக ஒரே ஒரு பச்சை மிளகா எடுத்துக்கிட்டேன். அப்புறம் வந்து குக்கரில் வந்து இந்தமாரி ஊற வச்ச கடலைய போட்டு கொஞ்சம் உங்களுக்கு தேவையான அளவுக்கு கடல எடுத்துங்க. நான் வந்து கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றி தேவையான அளவு உப்பு போட்டுங்க. கல் உப்பு போடுங்க, அப்போ தான் வந்து உப்பு அதில் போய் இறங்கும். நைஸ் உப்பு போட்டால் இறங்காது. நான் வந்து 3 விசில் வச்சுருக்கேன். உங்களுக்கு எத்தனை விசில் வேணுமோ அதே மாதிரி வச்சிங்க. நல்லா வெந்துருச்சு. வாங்க பார்க்கலாம். நல்லா வெந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஒரு வடிகட்டியில் வடிகட்டிட்டு இந்த மாதிரி வடிகட்டிங்க. பார்த்து வடிகட்டுங்க, கொஞ்சம் சுடும். நல்லா வெந்திருக்கு. அப்புறம் தாளிப்பு போடலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய், கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் பொரியணும். பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை, பச்சை மிளகாய், இஞ்சி, வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிங்க. ஈவினிங் டைமில் செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கும் வேலைக்கு போயிட்டு வர்றவங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. ஒரு ஹெல்த்தி ஸ்நாக்ஸாக இருக்கும், அவ்வளோ நல்லது உடம்புக்கு. எல்லாத்தையும் நல்லா போட்டு வதக்குங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உடம்புக்கு அவ்வளோ நல்லது வேர்க்கடலை. நல்லா வதக்கிக்கிங்க. நல்லா வதக்கினதுக்கப்புறம் நல்லா சுருள வதக்கணும். இந்த பதத்துக்கு இருக்கணும். அதுக்கப்புறம் வேர்க்கடலை வடிகட்ட வேர்க்கடலை அதில் போட்டு நல்லா கிளறணும். உப்பு இருக்கான்னு பார்த்துங்க. இல்லைன்னா லேசாக நைஸ் உப்பு லேசாக தூவிக்கிங்க. இருந்தாலும் அப்போ போடுற உப்பு தான் ஃப்ரெண்ட்ஸ் இது ஏறும். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு வேர்க்கடலை சுண்டல். வாங்க சாப்பிட்லாம். எப்படி இருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஈவினிங் நான் செஞ்சேன், சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு, வீட்டில் இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தி. My ஹஸ்பண்டும் குழந்தையும் சாப்பிட்டுட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி சொன்னான். அதுவே மனசுக்கு நிறைவாக இருந்தது. லாஸ்ட்டில் காஃபி குடிச்சிட்டு ஃபினிஷ் பண்ணிட்டோம். ஈவினிங் ஸ்நாக்ஸு அவ்வளோதான்.